இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்தவர். நாம் சிருஷ்டியை தொழாமல் படைத்தவரை சிருஷ்டிகரை மாத்திரம் தொழ வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தைகள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையிலே எந்த ஒரு சொரூபத்தை ஆகிலும் எந்த ஒரு படத்தை ஆகிலும் நான் நமஸ்கரிக்க கூடாது என்பதை குறித்து வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தருடைய விசுவாசிகள், கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் வீட்டிலே இயேசுவானவருடைய படத்தை வைத்து அதற்கு மாலை போட்டு வணங்குகிற அநேகரை பார்க்கிறோம். அது தவறான காரியம். வேதம் சொல்லுகிறது, யாதொரு சொரூபத்தை ஆகிலும் நீ வணங்க வேண்டாம். இன்னும் சிலர் சிலுவையை வீட்டிலே வைத்து அதற்கு ஒரு மாலை போட்டு வணங்குகிற கும்பலை பார்க்கிறோம். இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எந்த ஒரு சொரூபத்தை ஆகிலும் நீ நமஸ்கரிக்க வேண்டாம், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்ற வார்த்தையை நாம் முந்தைய நாளிலே கேட்டோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது யோவான் 4:24, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளுகின்ற காலம் இதோ வந்திருக்கிறது என்ற வசனத்தையும் நாம் வாசிக்க வேண்டும். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையிலே, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார், சகலமும் உண்டாக்கப்பட்டது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும்.
எனவே நான் மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கின்ற பொழுது நான் ஆவியோடும் உண்மையோடும் அவரை ஆராதிக்க வேண்டும். வேத வசனம் சொல்லுகிறது. நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலர் 4:12 நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவரை உண்மையோடு கூட பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவர்களாகி ஆவியினாலே அவருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்ற வசனத்திற்கு ஏற்ப நான் ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ளுவோம். அவர் நம்மை பிரியமாய் இருக்கிறார். அப்படி நாம் கர்த்தரை ஆராதிக்கின்ற பொழுது, கர்த்தரை தொழுது கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் மத்தியிலே பிரசன்னராய் இருந்து உங்களுக்குள்ளே ஒரு புதிய கிருபையை, புதிய வல்லமையை, புதிய ஆசீர்வாதத்தை, புதிய நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஆண்டவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும்படியாய் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.